கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை ஏசாயா அதிகாரம் முப்பத்தி ஐந்து வசனம் மூன்று. தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக தளர்ந்து போய் மிகவும் வருத்தத்தோடு காணப்படுகின்றோமா? ஏசாயா முப்பத்தி ஐந்து மூன்றில் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் நம்முடைய தளர்ந்த கைகளை கர்த்தருக்கு நேராக திடப்படுத்தி தள்ளாடுகிற நம்முடைய முழங்கால்களை பலப்படுத்த வேண்டும். முழங்கால்கள் முடக்கப்பட்டு கர்த்தருக்கு முன்பாக நாம் நின்று நம்முடைய தேவைகளை சொல்லி அவரை நோக்கி நாம் பார்ப்போமானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். எதை செய்தாலும் அதை கர்த்தரிடத்தில் சொல்லி கர்த்தருடைய ஆலோசனையின்படி நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்வு ஆசீர்வாதம் உள்ளதாய் காணப்படும். நம்முடைய முழங்கால்கள் அவருக்கு முன்பாக முடக்கப்பட்டு நாம் அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி விண்ணப்பம் பண்ணி நம்முடைய தேவைகளை சொல்லும்போது மனிதர்களுக்கு முன்பாக நாம் தலை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். நாம் கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தாமல் அகந்தை உள்ளவர்களாக என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்ற எண்ணத்தோடு நாம் செயல்படுவோமானால் மனிதர்களுக்கு முன்பாக நாம் தலை குனிந்து போக வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். ஆகவே நம்முடைய தேவைகள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் சொல்லுவோம். அவர் தருகிற ஆலோசனையின்படி வாழ்வோம். அவர் தருகிற ஆலோசனை ஒருபோதும் தோற்று போகாது. அதிலே நாம் ஒருபோதும் தோல்வி அடைந்து போவதில்லை. ஆகவே அவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த ஆலோசனையின்படி நாம் செய்வோமானால் நம்முடைய வாழ்வு வெற்றியடையும், நம்முடைய வாழ்வு சமாதானமுள்ளதாயிருக்கும். ஆகவே கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து வாழ்வோம். அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நம்முடைய வாழ்வை அவருக்கு பயந்து அவர் வார்த்தைகளின்படி நடத்துவோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் கைகளை திடப்படுத்தி, எங்கள் முழங்கால்களை பலப்படுத்தி, உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதாய், உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்கத்தக்கதாய், உம்முடைய ஆலோசனையின்படி நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் ஆலோசனை தந்து எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். தளர்ந்து போகாமல், உடைந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் உம்மிலே நாங்கள் திடப்பட, உமக்கென்று காத்திருக்க நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை விசுவாசித்து உம்மை பற்றி கொண்டு வாழத்தக்கதான கிருபைகளை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.